Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம thaipoosam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாள் நேரம், முருகனை வழிபடும் முறை, தைப்பூசத்தன்று விரதம் எப்படி இருப்பது, வீடு மற்றும் கோவில் வழிபாடு, கந்தனால் தலையெழுத்து மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த தைப்பூசம் அப்படின்றது பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் ஞான பலத்தை பெற முடியவில்லையே என தாய் தந்தையிடம் கோபம் கொண்டு பழனி மலையில் அந்த ஆண்டி கோலம் பூண்டு தண்டாயுத பாணியாக அமர்ந்த தினமாக இந்த தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுகின்றது. இதற்காக பார்த்திங்கன்னா உலகம் முழுவதிலும் இருக்கும் முருக பக்தர்கள் விரதம் அனுஷ்டித்து அன்றைய தினம் கோவிலுக்கு சென்று பால் குடம், காவடி இந்த மாதிரி விசேஷ அந்த வேண்டுதல்களெல்லாம் நிறைவேற்றி அவங்க வந்து முருகரை வந்து தரிசிப்பது பழக்கமாக இருக்கின்றது. இந்த வருடம் எப்பொழுது வந்து இந்த தைப்பூசம் வருகின்றது, எப்படி வந்து நம்ம விரதம் இருப்பது, அன்றைக்கு ஒரு நாளாவது நம்ம வந்து விரதம் இருப்பதன் மூலம் அந்த மு முருகப்பெருமானின் அருளை முழுமையாக நம்ம எப்படி பெறுவது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்குரிய விரதங்களில் மிகவும் விசேஷமானது இந்த தைப்பூச விரதம். எப்படி நம்ம தீபாவளி முடிந்து அந்த கந்த சஷ்டி சூரசம்ஹாரத்தன்று அந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகனின் அந்த அருளை பெற்று நமக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் பெற்றுக்கொள்கின்றோமோ அதே மாதிரி தான் இந்த தைப்பூச விரதத்தையும் நீங்கள் அனுஷ்டித்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் உங்கள் தலையெழுத்தையே மாற்றுவார் முருகப்பெருமான். அந்த அளவுக்கு விசேஷமான இந்த தைப்பூச விரதத்தை வந்து நிறைய பேர் நாற்பத்தெட்டு நாள் இருப்பாங்க, இருபத்தி ஒரு நாள் இருப்பாங்க, ஆறு நாட்கள் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்க முடியாதவர்கள் அந்த தைப்பூச தினமான அந்த ஒரு நாளாவது நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை இப்படியெல்லாம் வழிபட்டாலே போதும், முருகனின் அந்த அருள் உங்களுக்கும் நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் என்னெல்லாம் சுப காரியங்கள் நடக்க வேண்டுமோ எல்லாவற்றையுமே நீங்கள் முருகனிடம் கேட்டு வரமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து இந்த தைப்பூச தினமாக அமைந்துள்ளது. முருகருக்குரிய விசேஷ தினமே இந்த செவ்வாய்க்கிழமை. அன்றைக்கு இந்த தைப்பூச திருநாளாக அமைந்து வருவது அப்படின்றது மிக மிக விசேஷமாக பார்க்கப்படுகின்றது. எக்காரணம் கொண்டும் இந்த நாளை தவற விடாமல் நீங்கள் அன்றைக்கு ஒரு நாள் நீங்கள் விரதம் இருந்து முருகனை வந்து வழிபடுங்கள். உங்களால் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போகலாம் அப்படின்னா நிச்சயமாக கோவிலுக்கு சென்று முருகரை தரிசியுங்கள். அப்படி செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக எப்படி வழிபடுவது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். இப்போது அந்த தைப்பூச திருநாள் அன்று காலையிலேயே நீங்கள் எழுந்து குளித்து முடித்து விட்டு பூஜை அறைக்கு சென்று ஒரு தீபம் ஏற்றி, அது நெய் தீபமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். முருகப்பெருமானின் படத்திற்கு அந்த மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அவருக்கு பிடித்த அந்த செவ்வரளி மலர் கிடைச்சா அதை சாற்றி வழிபடுங்கள். அப்படி இல்லைன்னா வேறு எந்த மலர் இருக்கோ அதை வந்து நீங்கள் முருகருக்கு சூட்டி நீங்கள் வந்து வழிபாட்டை வந்து அந்த விரதத்தை வந்து ஆரம்பிக்கலாம். விரதம் அப்படின்னா சாப்பிடாம இருக்கணுமா, சாப்பிடலாமா, பால் சாப்பிட்லாமா, பழம் சாப்பிட்லாமா அப்படிலாம் கேட்பீங்க.
உங்களுக்கு எப்படி இருக்க முடியுமோ, நீங்கள் மாத்திரை மருந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா சாப்பிட்டு கொண்டே விரதம் வந்து இருக்கலாம். இல்லை உங்களால் வந்து விரதம் இருக்க முடியும், சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் அப்படியும் இருக்கலாம். தண்ணீர் மட்டும் அருந்தி ஒரு நாள் வந்து நீங்கள் முருகருக்காக இருக்கலாம். பால் பழங்கள் எடுத்துக்கொண்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். இளநீர் அந்த மாதிரிலாம் எது உங்களுக்கு வந்து வசதியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் உணவாக எடுத்துக்கொண்டு நீங்கள் விரதம் வந்து இருக்கலாம். இந்த மாதிரி விரதம் இருக்கும் பொழுது முருகரை நினைத்து நீங்கள் கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், அருணகிரிநாதர் அருளிய இந்த திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல் மாறல், இது இது எல்லாவற்றையுமே நீங்கள் அன்றைக்கு முழுவதும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அல்லது இதில் எது வந்து உங்களால் சொல்ல முடியுமோ அதை வந்து சொல்லி முருகரை வந்து வழிபடலாம். அதுக்கப்புறமா பூஜை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மாலை நேரத்தில் முருகருக்கு ஆறு தீபம் உங்கள் வீட்டில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ஆறு தீபமாக ஏற்றி முருகரை வழிபடுங்கள். அன்றைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால நம்ம ஒரு பதிவு கொடுத்துருக்கோம். தைப்பூச அந்த செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் வெற்றிலை தீபம் அல்லது இந்த சட்கோண தீபம் ஏற்றி முருகரை வழிபடுவது நீங்கள் வேண்டிய வரங்களை உங்களுக்கு கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்கும். அதில் ஏதாவது ஒரு தீபத்தை வந்து ஏற்றிக்கொள்ளுங்கள். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், பாலில் இந்த அவல் போட்டு இந்த மாதிரியான உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து வைங்க. இல்லைன்னா வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வச்சு கூட நீங்கள் ஒரு டம்ளர் பால் வச்சு கூட முருகருக்கு வந்து பூஜையை வந்து செய்யலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முருகர் சிலை அல்லது வேல் இருந்துச்சு அப்படின்னா பால் அபிஷேகம் அன்றைக்கு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்துச்சுனாலும் நீங்கள் பால் அபிஷேகம் அல்லது வேலும் இருக்குது முருகர் சிலையும் இருக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இரண்டுக்குமே இப்போ அந்த பால் அபிஷேகம் உங்களால் முடிந்ததை நீங்கள் வந்து செய்யுங்க. முருகரிடம் என்ன வரம் வேண்டுமோ அதை கேட்டு தீப தூப ஆராதனைகள் காண்பித்து உங்கள் வீட்டில் பூஜையை வந்து நீங்கள் எளிமையாக முடித்து கொள்ளலாம். இதே கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கோவில்லையுமே ஆறு தீபம் வந்து ஏற்றலாம் அல்லது வெற்றிலை தீபம் ஏற்றலாம். அங்கே நடக்கக்கூடிய பூஜைகளுக்கு உங்களால் என்னமாவது வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா வாங்கி கொடுங்க. அபிஷேகத்திற்கு பால் அல்லது வேறு என்ன பொருட்கள் வேண்டுமோ அதை வந்து வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகங்களை காண்பது அப்படின்றது உங்களுக்கு மிக பெரிய பலன்களை கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்கும். முருகப்பெருமானின் அருள் கடாட்சத்தையும் உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். அதனால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது முருகர் கோவில், நம்மளால் பழனி இதுக்கெல்லாம் போய் வழிபட முடியாது, அப்படி செல்ல முடியாதவர்கள் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்திலேயே இந்த சிறப்பு வழிபாடுகள் பூஜையெல்லாம் நடக்கும். அதில் போய் கலந்து கொள்ளுங்கள். உங்களால் முருகருக்கு என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வாங்கி கொடுத்து தீபம் ஏற்றி முருகரை வந்து வழிபட்டுட்டு கொஞ்சம் நேரம் அங்கே வந்து இருந்துட்டு கண்குளிர முருகனை தரிசனம் செய்துவிட்டு மனமாற முருகனிடம் உங்கள் வேண்டுதலையும் வைத்துவிட்டு வாங்க. திருமணம் நடக்கணுமா, குழந்தை பாக்கியம் வேண்டுமா, சொந்த வீடு வேண்டுமா, வேறு நல்ல வேலை கிடைக்க வேண்டுமா, என்ன வரம் வேண்டுமோ அதை முருகரிடம் இந்த நாளில் கேட்கும்போது நிச்சயமாக அதை வந்து உங்களுக்கு உடனே நிறைவேற்றி கொடுப்பார் முருகப்பெருமான். கோவிலுக்கு சென்று விட்டு வந்து நீங்கள் அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு உங்கள் விரதத்தை முடித்து கொள்ளலாம். அல்லது வீட்டிலேயே அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு உங்கள் விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். நம்மளால் நாற்பத்தெட்டு நாள்லாம் கடுமையாக விரதம் இருந்து முருகரை வந்து வழிபட முடியாது. ஆனால் இந்த மாதிரி இந்த அற்புதமான ஒரு நாளை, செவ்வாய்க்கிழமை வருகின்ற அந்த தைப்பூச திருநாளை தவற விடாமல் அன்றைக்கு விரதம் அனுஷ்டித்து முருகரை இந்த மாதிரி நீங்கள் வந்து வழிபட்டீங்க அப்படின்னா, மனமாற வேண்டி இந்த விரதத்தை வந்து நீங்கள் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் அந்த முருகப்பெருமானின் துணை கண்டிப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையை வந்து அவரே பார்த்து கொள்வார். உங்களை வந்து நல்லபடியாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வார். அதனால் இந்த ஒரு தைப்பூச விரதம் அப்படின்றது உங்கள் தலையெழுத்தையே மாற்றும், உங்கள் வாழ்க்கையை மேன்மையடைய செய்யும் ஒரு அற்புதமான இந்த விரதமாகும். அதனால் இதை கண்டிப்பாக இந்த விரதத்தை இருந்து முருகனின் அருளை முழுமையாக பெற்றிடுங்கள். ஓம் சரவண பவ. இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.